அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்வதற்காக, அந்த அன்னையோட அருள் நமக்கு பரிபூர்ணம் கிடைப்பதற்காக வெள்ளிக்கிழமை தினத்தன்று நாம் என்னெல்லாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும், மற்றும் வெள்ளிக்கிழமை தினத்தன்று மற்றவர்களுக்கு நம் பணம் கொடுக்கலாமா அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை நமக்கு கடைபிடிப்பதற்கு நிறைய சொல்லுவாங்க. அதை நம்ம முடிந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முதல்ல மகாலட்சுமி வசியம் செய்யணும் அப்படின்னா நம் அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நமக்கு பொறுமை குணம் மிகவும் அவசியமாக இருக்க வேண்டும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா? மகாலட்சுமிக்கு பிடித்த குணமே பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருக்கிற குணம், பாசமாக இருக்கிற குணம் தான் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடிக்கும். அபத்தமான சொல், ஆபாசமான சொல் நம்ம வாயிலிருந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஸோ நம்ம தேவையில்லாமல் நெகட்டிவான வார்த்தைகள் பேசாமல் இருந்தாலே லக்ஷ்மி நமக்கு வசியம் ஆவார்கள், நமக்கு முகலட்சணம் கிடைக்கும், கை ராசி ஆகும் அப்படிங்கிறத பெரியவங்க சொல்லுவாங்க. எப்போதுமே இதை அடிக்கடி சொல்லுவாங்க. மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும். முதல்ல பொறுமையாக இருக்கணும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வார்த்தைகளில் கவனம் தேவை. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா வார வார வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தாயாருக்கு பூஜை செய்வது, பட்டு புடவை கட்டி பூஜை செய்வது, வெள்ளிக்கிழமை தினத்தன்று கோவிலுக்கு போவது, நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த அம்மன் ஆலயம் இருக்கிறாங்களோ அந்த கோவிலுக்கு போனாலே போதும். வெள்ளிக்கிழமை தினத்தன்று தொடர்ந்து கோவிலுக்கு போயிட்டு வருவது, மல்லிகை பூக்கள் வாங்கி நம் வைப்பதும், மற்றும் சுவாமி படத்திற்கு, அதாவது மகாலட்சுமி தாயார் படத்திற்கும் மல்லிகைப்பூ வைப்பது, தாமரை பூ வைப்பது, இதெல்லாம் லக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வைக்கும். இல்லத்தில் எப்போதுமே லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னாலே இதை கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். அடுத்து லக்ஷ்மியோட வாசம் நமக்கு இன்னமும் அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம் இல்லத்தில் வெள்ளிக்கிழமை தினத்தன்று கல்லுப்பு வாங்கி வீட்டில் இருக்கிற கல் உப்பு ஜாடியில் நம்ம அந்த உப்பு கொஞ்சமாக போட்டு வைத்தா கூட போதும். அதாவது ஏற்கனவே இருக்குது அப்படின்னாலும் ஒரு புதிய பாக்கெட் வாங்கி அதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு கூட அந்த புது உப்பை நீங்கள் அந்த கல்லுப்பு ஜாடியில் சேர்த்துட்டு அதை நீங்கள் பத்திரமா ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். நம்ம கல்லுப்பு ஜாடியில் புதிதாக வாங்கியிருக்க அந்த உப்பை கொஞ்சம் சேர்க்கணும். அப்படி சேர்த்தால் நாம் இல்லத்திற்கு லக்ஷ்மி வருகின்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஐதீகம். அதனால் மாதத்திற்கு ஒரு முறையாவது நம்ம வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்குவது ரொம்ப சிறப்பு. மஞ்சள் வாங்குவதும் ரொம்ப சிறப்பு தான். இந்த மாதிரி நம்ம வாங்கும்போது நமக்கு லக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமாக டைரெக்டாகவே நமக்கு கிடைக்கும்.
அடுத்து ரொம்ப முக்கியமானது பசுமாடுக்கு நம்ம தானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை அன்று தானம் செய்வதும் நமக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் செஞ்சாலே நமக்கு வந்து ஓரளவு நமக்கு வந்து வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவான மாற்றம் இருக்கும். அடுத்து நமக்கு வந்து பண வசதி ஆகணும். இப்போ லக்ஷ்மி கடாட்சம் கிடைப்பதற்காக இதெல்லாம் செய்யணும். பணம் வந்து பெருகிக்கிட்டே இருக்கணும், நமக்கு வந்து லாபம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது முதல் விஷயம் வந்து உங்களுக்கு பணம் வரவு வேண்டும், பணம் கையில் தங்கணும் அப்படின்னா நம்மளுடைய இல்லம் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும். அதாவது நம்ம வந்து வீட்டில் வந்து அங்கங்கே குப்பை சேர்வதனால என்ன நடக்குது அப்படின்னா கிரகங்களில் சனி பகவான் வந்து ஆக்டிவேட் ஆவார். அப்படி நமக்கு அந்த கிரகங்கள் இது நமக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும்போது நமக்கு தானாக அந்த லக்ஷ்மி கடாட்சம் குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் அந்த காலத்துலேருந்து பெரியவங்க வந்து வீடை வந்து சுத்தமாக வைக்கணும், சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு காரணம் ஃபுல்லாக இதுதான். அதாவது நமக்கு வந்து அந்த பெரியவங்க சொல்கிறது வந்து கொஞ்சம் நமக்கு அந்த கிரகத்தோடு சொல்லியிருந்தால் ஓரளவு எல்லோரும் கேட்பாங்களோ என்னமோ. ஏன்னா எல்லாருமே சுத்தமாக வச்சுக்கணும் சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்லுவாங்களே தவிர காரணத்தை சொல்ல மாட்டாங்க. நமக்கு அந்த காரணம் தெரியாதனால தான் பார்த்தீங்கன்னா அப்புறமா சுத்தம் பண்ணிக்கலாம், அப்புறமா சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படியே நம்ம விட்டுருவோம். அதாவது பொதுவாக இப்போ இருக்கிற பசங்களை சொல்கிறேன், இப்போ இருக்கிற பிள்ளைங்களை சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு நல்லா மெச்சூரிட்டி வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா 30 வயசு ஆகும். அந்த சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கட்டும் பேரை சுத்தம் பண்ணிக்கலாம், இருக்கட்டும் பேரை சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டு உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கத்தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி நமக்கு இருக்கத்தான் செய்யும். ஸோ வீட்டை வந்து சுத்தமாக வைக்கணும் சுத்தமாக வைக்கணும் தான் சொல்லுவாங்களே தவிர எதற்காக வைக்கணும் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட வந்து அந்த அளவுக்கு சொன்னது கிடையாது. ஏதாவது நம்ம அங்கங்கே போட்டிருக்கோம் அப்படின்னா திட்டத்தான் செய்வாங்களே தவிர இந்த காரணத்துக்காக தான் அப்படிங்கிறது யாரும் சொல்கிறது கிடையாது. அதனால என்னமோ இப்போ வரைய பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடை வந்து அப்படியே அங்கங்கே அங்கங்கே பொருள் இருக்கிற மாதிரியும் கசகசன்னு இருக்கிற மாதிரி எல்லாருமே அப்படி தான் வச்சுருக்கிறாங்க. அதோட காரணம் என்ன அப்படின்னா இதுதான் நமக்கு. அதாவது சனி நம்ம ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து கஷ்டங்கள் வரும், பணம் தங்காது, இந்த மாதிரி செயல்கள் வந்து இருக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய வீடு வந்து சுத்தமாக இருக்கணும். அதாவது தென்கிழக்குங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்கின்ற இடமும் சுக்கிரர் பகவானோட ஆட்சி இடம் தான் தென்கிழக்கு. ஸோ அந்த இடம் பார்த்திங்கன்னா சனிக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணி விட்டுறக்கூடாது. அப்படி நம்ம பண்ணும்போது நமக்கு அங்கே தேவையில்லாமல் பிரச்சனைகள் வரும். அதே போல் தான் நமக்கு வந்து அடுத்து முக்கியமான இடம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய பாத்ரூம் முதற்கொண்டு ரொம்ப க்ளீனாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு காரணம் ஃபுல்லாக இதுதான். நம்ம கிரகங்களை வந்து நம்ம ஆப்போசிட்டாக ஆக்டிவேட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாலே அங்கே தானாக பண இழப்புகளும் பணம் தடைகளும் வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் காரணம். அதனால் முடிந்த அளவு பார்த்தீங்கன்னா வீடு எவ்வளோ நீட்டாக வைக்க முடியுமோ அவ்வளோ நீட்டாக வச்சுக்கோங்க. முடிந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அதாவது இரவு நேரம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக சிங்கை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தூங்கிருங்க. எதற்காக அப்படின்னா அந்த சிங்கில் வந்து துர்நாற்றம் வரும். ஏன்னா நமக்கு அங்கே தான் கழிவுகள் எல்லாமே போகுது இல்லையா, துர்நாற்றம் வரும். அந்த துர்நாற்றம் வந்து நமக்கு வந்து சேஷ்டா தேவி சொல்லுவாங்க இல்லையா, அதாவது கெட்ட சக்திக்கெலாம் அது பிடிக்க ஆரம்பிக்கும் அந்த துர்நாற்றம். அந்த துர்நாற்றம் இருக்கிற இடத்துல நமக்கு லக்ஷ்மி வந்து வாசம் செய்ய முடியாது. அப்படிங்கிறதுனால நமக்கு அந்த சிங்கை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி விட்டுறணும். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணி விட்டுருங்க. சும்மா லைட்டாக நம்ம வந்து பியூர் வாட்டரால் நம்ம க்ளீன் பண்ணாலே போதும். ஏன்னா அங்கே வந்து நமக்கு அந்த டஸ்ட்டு படிய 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 பார்த்திங்கன்னா துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கம்பல்சரி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுமாதிரி பாத்ரூமே எப்பயுமே வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. ஹாலும் க்ளீனாக வச்சுக்கோங்க. ரொம்ப அழுக்கான ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அந்த கலர் மங்கி போயிருக்கும் பார்த்தீங்களா. ஏன்னா நம்ம எல்லாமே பெண்கள் வந்து நைட்டிஸ் தான் அதிகமாக பயன்படுத்துவோம். ஸோ அந்த நைட்டிஸ் வந்து ரொம்ப டல்லாகிட்டு மங்கலாக ஆயிடுச்சு அப்படின்னா அதை நீங்கள் தூக்கி போட்டுடலாம், அதை நீங்கள் பயன்படுத்த தேவையில்லை. எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆடைகளை வந்து சுக்கிரன் வாசம் செய்கிறார். அதனால் நம்மளுடைய ஆடைகள் எப்போதுமே பளிச்சுன்னு இருக்கணும். பழைய ஆடைகள் இருந்தாலும் அது பளிச்சுன்னு இருக்கணும், அழுக்காக நம்ம போடக்கூடாது. இப்போ அன்றாட நம்ம வந்து ட்ரெஸ் மாற்றணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு ஃபுல்லாக இதற்கு தான் ரீசன், இதுதான் காரணம். அதனால் முடிந்த அளவுக்கு லக்ஷ்மி நம்ம வாசம் செய்யணும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம கடைப்பிடித்தே ஆகணும். உடைந்த பொருட்கள் இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. உடைந்த பொருட்கள், தேவையில்லாத பொருட்கள்லாம் நம்மக்கிட்ட ரொம்ப பழைய பொருட்கள் இருக்குது அப்படின்னா சனி கேதுங்களாம் ஆக்டிவேட் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தேவையில்லாமல் பணம் தடங்கள் வந்து அதிகமாக வரும். ஏன்னா தடங்களை கொடுப்பது கேது பகவான், அதிகமான தடைகளை கொடுப்பது. அதனால் முடிந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இல்லம் எப்போதுமே சுபிட்சமாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் பார்த்துக்கிடணும். அதே போல் வந்து ட்ரெஸ் வாஷிங் இருக்குது பார்த்திங்களா, துணி அலசுறது பார்த்திங்கன்னா முடிந்த அளவுக்கு அன்றாட அலசுறது நல்லது. இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாட்களுக்கு ஒரு முறையாவது அலசிடணும். அந்த துணியில் வந்து துர்நாற்றம் வர்ற அளவுக்கு வச்சுக்கிற கூடாது. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த துணியில் வந்து லைட்டாக ஈரப்பதமாக ஆக்கிட்டு அப்படியே உள்ளே போட்டுறது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம வந்து அழுக்கு துணியை போடும்போது அதில் ஈரப்பதம் இல்லாமல் போடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்ரூமில் குளிக்கும்போது அந்த கிளாத் வந்து தண்ணீரில் டக்குன்னு விழுந்துருச்சு அப்படின்னா அதை அப்படியே எடுத்து போடுவீங்க. அப்படி அதை எடுத்து போடும்போது அதுலேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம அன்றாட அலசுறவங்களுக்கு அந்த ஸ்மெல் வராது. ஒரு 2 நாட்கள் அப்படியே நீங்கள் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஈர துணியிலேருந்தும் ஒரு ஸ்மெல் நமக்கு பேட் ஸ்மெல் வரும். அதுவும் நமக்கு நல்லது கிடையாது. அதனால் வந்து தினமும் அலச முடியும் அப்படி இருப்பவங்க தினமும் ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா 2 நாட்களுக்கு ஒரு முறை தான், 3 நாட்களுக்கு ஒரு முறை தான் நாங்கள் அலச முடியும் அப்படின்னா அதற்கான அந்த பக்கெட் இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த பக்கெட்டுக்குள்ளே ஈரப்பதம் இல்லாமல் அந்த துணியை நீங்கள் சரியான முறையில் வந்து போடுறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முடிந்த அளவுக்கு வந்து தேவையில்லாத துர்நாற்றம் வரவிடாமல் பார்த்துக்கோங்க. நம்ம கரெக்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா இதுவே லக்ஷ்மி கடாட்சம் நம்ம இல்லத்தில் எப்போதுமே இருக்கும். நமக்கு வந்து மகாலட்சுமி வசியம் செய்கின்ற சக்தி நமக்குள்ளேயும் இருக்கும். நம்மளுடைய முகமும் பார்த்திங்கன்னா வசியமாகும், கையும் பார்த்திங்கன்னா ராசியாக மாறும். பணம் வந்து பெருக ஆரம்பிக்கும். எப்போதுமே ஒரு மாதத்திற்கு ஒரு முறையாவது 15 நாளுக்கு ஒரு முறையாவது மருதாணி கையில் வைப்பது மிக மிக நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ வந்து பணம் வேணும், பண தடங்கள் தீரணும், பணம் அதிகரிக்கணும், இதெல்லாம் நீங்கள் முடிந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி வெள்ளிக்கிழமை சாம்பிராணி புகை போடுறது, மல்லிகை பூக்களால் சுவாமி அலங்காரம் செய்து வழிபாடு செய்வது, மகாலட்சுமி பூஜை செய்வதெல்லாம் அவ்வளோ சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். இப்போ இந்த வெள்ளிக்கிழமை தினத்தன்று பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு நம்ம பணம் கொடுக்கலாமா அப்படின்னு, அதாவது பொதுவாக பெரியவர்கள் சொல்வது வந்து வெள்ளிக்கிழமை தினத்தன்று யாருக்கும் வந்து பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதாவது கடனாக பணம் கொடுக்கக்கூடாது. இப்போ நீங்கள் யாராவது உங்ககிட்ட கடன் கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்கமே, அது நீங்கள் கடன் கொடுக்கக்கூடாது. இப்போ என்ன வேணும்னே நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட இருந்து பணம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அக்கம் பக்கத்தினர் இருப்பவர்கள் வந்து வெள்ளிக்கிழமை பார்த்து தான் நம்மக்கிட்ட கேட்பாங்க. நம்ம நல்லா பழகிட்டோம் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க நமக்கே தெரியும், நல்லா பழகுறவங்க எல்லாத்துக்கும் தெரியும் அவங்க வேணும்னே கேட்குறாங்களா இல்லை அவசரத்துக்காக கேட்குறாங்களா அப்படிங்கிறது நமக்கே தெரியும். இப்போ வேணும்னே கேட்குறாங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து பைசா வந்து அந்தளவுக்கு இல்லை, நான் நாளைக்கு தரேன், வேணா உங்களுக்கு நாளைக்கு வேணால் தரேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லி அதை மழுப்பிடணும். இல்லை அப்படின்னா இல்லை ரொம்ப அவசரம் உங்களுக்கு அது தெரியுது, ரொம்ப அவசரத்துக்காக அவங்க கேட்குறாங்க அப்படின்னா கொடுக்கறனால ஒன்றும் தவறு கிடையாது. எதுவுமே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தினத்தன்று யாராவது வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்காக கேட்பாங்க, இல்லைன்னா நான் அந்த அங்கே போகிறோம் அந்த செலவுக்காக வேணும் அப்படிங்கிறது கேட்பாங்க. அப்படிலாம் கேட்கும்போது வந்து கொடுக்குறத வந்து அவாய்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மக்கிட்ட வெள்ளிக்கிழமை இருந்து ஒரு பணம், ஒரு லம்பான பணம் நம்ம கைவிட்டு போகுது அப்படின்னா அந்த பணம் நமக்கு வந்து திரும்ப வந்து கிடைக்காது. இப்போ திரும்ப தாரேன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து வாங்குவாங்க. அதில் ஒரு சில பேர் தான் திரும்ப தருவாங்க, ஒரு சில பேர் தரவே மாட்டாங்க. அதனால் வந்து ஒரு 100 50ன்னா நீங்கள் தாராளமாக கொடுத்துக்கலாம். ஒரு 2000 3000 அப்படி கேட்குறாங்க அப்படின்னா நாளைக்கு தாரேன் அப்படிங்கிறத நாகரிகமாக நம்ம வந்து எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லிவிட்டு நம்ம அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வேணும்னே கேட்குறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஒரு சில பேர் உண்மையாகவே ரொம்ப எமர்ஜென்சிக்காக கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து 70 + 30 தான். 70 மெம்பர்ஸ் பார்த்திங்கன்னா வேணும்னே கேட்குறவங்க தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க நம்மளுடைய லட்சுமி அவங்களுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. அந்த ஒரு இதற்காக வேணும்னே இவங்க நல்லா வசதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் வந்து அந்த மாதிரி செய்பவர்களும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் நீங்களே பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாமல் ஏதாவது நம்ம பொருள் வாங்குறது, ரொம்ப பணத்தை போட்டு அதில் வேஸ்ட்டு பண்ணுறதெல்லாம் அந்த வெள்ளிக்கிழமை அன்று பண்ணாதீங்க. அதே மாதிரி நீங்களே ஒரு சீட்டு கட்டுறீங்க, கடைக்கு வாடகை கொடுக்கணும், அல்லது வீட்டுக்கு வாடகை வச்சுருக்கிறீங்க, வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, வாடகை கொடுக்கணும் அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமை தினத்தன்று கொடுக்காதுங்க. இந்த டேட்டு தான் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் வருது அப்படின்னாலே ஒன்று முதல் நாள் கொடுத்துருங்க, அல்லது மறுநாள் கொடுங்க. இல்லை அவங்க கரெக்டாக இந்த டேட்டில் தான் அவங்க வந்து பணம் கேட்பாங்க, இந்த டேட்டில் நாங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னா முதல் நாள் போய் கொடுத்துருங்க. முதல் நாள் கொடுக்கறனால நமக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் தாராளமாக முதல் நாள் போய் கொடுத்துடலாம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தினத்தன்று பணம் உங்கள் கையை விட்டு போகிறத முடிந்த அளவுக்கு அவாய்ட் பண்ண பாருங்கள். அதே போல் நீங்கள் வந்து ஒரு எமர்ஜென்சிக்காக நீங்களே செலவு பண்ணாலும் அதற்குன்னு தனியாக ஒரு அமௌண்ட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு லக்கி பிளேஸ் வச்சுருப்பீங்களா? அதாவது நிறைய பேர் பீரோக்குள்ளே வச்சுருப்பீங்க, நிறைய பேர் வந்து அதற்குன்னு ஒரு பர்ஸ் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே அதிலிருந்து எடுத்து நீங்கள் செலவு பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிடணும். நம்ம சாதாரணமாக நம்ம வந்து அதற்குன்னு தனியாக ஒரு அமௌண்ட் வந்து ஒரு 1000 2000 தனியாக வந்து ஒரு அமௌண்ட் ஒரு பர்ஸில் வச்சு நீங்கள் அன்றாட செலவுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிடணும். இப்படி தான் நீங்கள் வந்து பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா பணம் உங்கள் கையில் எப்போதுமே இருக்கும். அதே போல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீண் செலவு வந்து பண்ணுற பழக்கம் இருக்கும். எப்போதுமே வீண் செலவு வந்து எப்போதும் நீங்கள் பண்ணுறதை குறைக்கிறீங்களோ அப்போது உங்ககிட்ட பணம் தங்க ஆரம்பிக்கும். பணத்தை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. பணத்துக்கான மதிப்பு நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பணம் உங்கள் கையில் தங்க ஆரம்பிக்கும். லக்ஷ்மிக்கும் யார் வந்து பணத்தை மதிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட தான் போய் தங்குவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு வந்து பணத்திற்கு மதிப்பு கொடுங்க. வீடை முழுவதும் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. மகாலட்சுமி பூஜை செய்யுங்க. பட்டு புடவை கட்டி பூஜை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் தொடர்ந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.